எந்த மீடியாவை திறந்தாலும் ஜாதியை ஒழிக்கிற பேர்வழி என கூறிக்கொண்டு தேவர் சமூகத்தின் மீதான வன்மத்தை கக்கிக் கொண்டிருப்பார்கள். ஐயோ தேவமாரா, ஐயோ தேவமாரா என கதறுகிறார்கள். காரணம், தேவமார் இந்த மண்ணில் பேரரசுகளாக சிற்றரசுகளாக இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த தமிழ் மண்ணில் தங்கள் ஆதிக்கத்தை ஆளுமையையும் பேசக்கூடிய வகையில் நின்று இன்று வரை பேசக்கூடிய வகையில் நிறுத்தியவர்கள்தான் தேவர் சமுதாயத்தினர். தேவர் சமூகத்தின் வரலாற்றை சுருக்கமாகவும் விரைவாகவும் இந்த காணொளியில் காண்போம். குறிஞ்சியும் முல்லையும் தாய் நிலமாக கொண்டு தோன்றிய தமிழ் நிலத்தின் மூத்த குடி மூதின் குடி, மூதின் முல்லை என போற்றப்பட்ட ஆதி போர்க்குடி மக்கள்தான் தேவர் சமூகம் என்று அழைக்கப்படும் kallarmaravar அகம்படியர். தொல்காப்பியர் காலத்திலேயே குடிநிலையை எய்திருந்த ஒரு சமூகம்தான் மறவர் சமூகம். மரங்கடை கூட்டிய குடிநிலை என தொல்காப்பியர் காலத்திலே குடிநிலை எனும் உயர்ந்த நிலையை பெற்றிருந்தனர் மறவர் மக்கள். போர்த்தொழிலின் ஆரம்ப கட்ட நிலையான போர்த்தொழிலின் ஆரம்ப நிலையான ஆக்கோல் செய்தல், ஆணிரை கவர்தல் போன்ற மன்னர்களின் செல்வத்தை சேர்க்கும் தொழில்களை செய்து வந்தனர் இம் போர்க்குடி மக்கள். போரே தொழிலாக, போரே உயிராக கொண்டு வாழ்ந்த மக்கள்தான் மறவர் மக்கள். தமிழர்கள் தங்கள் வீரத்தை பெருமைப்படும் வகையில் கொண்டாடுவதற்கு காரணமாக இருந்தது இம் மறவர் மக்களின் வீரமே. குறிப்பாக இவர்களை பற்றி புறப்பொருள் வெண்பாமாலை இவ்வாறு புகழ்கிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என புகழப்படும் சமூகம்தான் தேவர் சமூகம்.
படி, இதை புறப்பொருள் மலைப்படி பா தமிழருடைய படை வீரர்களை யாரையா சொல்லுதில்ல, முக்கால் மறவாப்பா சொல்லுது. பிறந்த எழுபத்தி ரெண்டுல பாண்டியன் சொல்ல மன்னருடைய படை வீரர்கள் மறவர் தெளிவாக சொல்லிட்டார் இல்லையா? இப்போ இதுக்கு மேலே இந்த வரலாறு பேசணும் இல்லையா? அதாவது அதாவது களப்பிரர் ஆட்சி வந்து ஆளும்போது ஏதோ படித்தேன், ஏதோ தேவர்னு ஒரு பேர் படித்தேன். அந்த பேரை வந்து கல்வி அதில் அந்த அவர் தலைமையில் ஒரு ஆம்புடு ஆம்புடு கோஸ் ஃபார்ம் ஆகுது. அது பாம்புன்னு தேவர் தான், தேவர்னு இருக்குது. அந்த அவங்க என்ன கல்யாணமே முடிக்கக்கூடாது, செத்து போயிடணும். அப்படி தான் ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்படி ஃபார்ம் பண்ணி தான் களப்பிரர் ஆட்சி அழிச்சு விரட்டுறதா என்ன ஒரு ஒரு அறிஞர் என்கிட்ட சொன்னார். அதே மாதிரி ஒரு ஃபார்ம் பண்ணணும் நீங்கள்.
மறவர்களின் தலைவர்களை மாறன் எனவும் மாமறவர் எனவும் அழைப்பார்கள். கடுமையான போர்க்குணம் கொண்ட மறவர்களை மாறன் என அழைப்பர். இவர்களின் போர்க்கள தெய்வமாக காளி அல்லது கொற்றவையை வணங்கினார்கள். இந்த கொற்றவைதான் மாறன் என்னும் மறவர்களின் குலதெய்வம் அல்லது பாண்டியர்களின் குலதெய்வமும் கொற்றவைதான். பாலைநில மறவர்களின் தெய்வமும் கொற்றவையே. இதையே கொல்கத்தா மானுடவியல் துறை விரிவுரையாளர் விஜய் சந்திரா அவர்கள் வங்க மொழியில் எழுதியுள்ளார்.
அப்போ வெட்டும் பெருமாள் பாண்டியத்தேவர் யாருன்னு சொல்லி வந்து சில பேர் கேள்வி கேட்பாங்க. நமக்கு தெரியும் அவர் யார் என்னன்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு இந்த பத்து பேர் நடுகல்ல ஒரு நடுகல்ல வந்து தெளிவாகவே இருக்கும். அரசு நிலையிட்ட பாண்டிய புத்திரன் கொண்டையங்கோட்டை மறவரில் செல்ல பெருமாள் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது பாண்டிய புத்திரன்னா யாரு? பாண்டிய மன்னருடைய மகனாகிய கொண்டையங்கோட்டை மறவரில் செல்ல பெருமாள் தேவர் அப்படின்னு சொல்லியே ஒரு கல்வெட்டுல இருந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த கல்லுக்கு உண்டான பழமை, அது மட்டும் இல்லாமல் அந்த கல்வெட்டில் இருக்கிற வார்த்தைகள் வட்டெழுத்தா இல்லை சதுரம் சதுரமா இருக்கா, இல்லை சதுரமா வடிய வந்து அந்த தமிழ்லேயே வந்து பார்த்தா சுற்றி வர்றதா, அது எந்த மன்னருடைய காலம், இது தெளிவாக போட்டிருக்கும். இதை வருடங்கள் வந்து பார்த்தா தமிழ் வருடங்கள் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுன்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அதுக்கு உண்டான சக வருடத்தை ஆட் பண்ணோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழுன்னு சொல்லி வந்து தெளிவாக வந்து அது இருக்கும். அது ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சயின்டிஃபிக் எவிடன்ஸை வந்து நம்ம ஏமாற்ற முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து நேரடியாக அரசால் வந்து அங்கீகரிக்கப்பட்டு ஒரு அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட நடுகற்கள் தான் இன்னைக்கு திருநெல்வேலியில் இருக்கிற அந்த கயத்தார் பகுதியில் இருக்கிற அந்த பத்து நடுகற்கள்.
நரசநாயக்கன் படையெடுத்து மதுரை வந்தபோது அவனை எதிர்த்து போரிட்டது மானபூசணன் எனும் பாண்டிய மறவர்தான். சதாசிவராயரின் கிருஷ்ணாபுரம் செப்பேடு கூறும் தகவல் இது. ஈழ நூலான மகாவம்சத்தில் பாண்டியர் படை என்பது கள்ளர் மறவர் அகம்படியாரே என குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்காசி, கயத்தார், ஊற்றுமலை, சிவகிரி, சொக்கம்பட்டி, தலைவன்கோட்டை, நெற்கட்டான் செவல், சிங்கம்பட்டி, கடம்பூர், மணியாச்சி, கொல்லங்கொண்டான், அழகாபுரி, குருக்கள்பட்டி, செங்கோட்டை, முதுகுடி, தென்மலை, சிவகங்கை, ராமநாடு, புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை என இந்திய சுதந்திரம் பெற்ற பிறகும் பாண்டியர் சமஸ்தானங்களாக கள்ளர் மறவர் அகம்படியர்கள் ஆட்சியாளர்களாக இன்று வரை வாரிசுதாரர்களாக நம்முடன் உலா வருகிறார்கள்.
இதுதான் இன்றும் இம்மக்கள் மீது மற்றவர்கள் வன்மத்தை கக்குவதற்கு காரணமாக அமைகிறது.